விக்கிரவாண்டி தொகுதியினுடைய வெற்றி வேட்பாளர் மரியாதைக்குரிய சி அன்புமணி அவர்கள் உங்களிடத்திலே வாக்குகளை கேட்டு இப்பொழுது உரையாற்றுகிறார். எனக்கு ஒரு வாய்ப்பை தாருங்கள் இந்த தொகுதியினுடைய முன்னேற்றத்திற்கு என்று சி அன்புமணி அவர்கள் இப்பொழுது உங்களிடத்திலே வாக்குகளை சேகரித்து உரையாற்றுகிறார்.
தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய வேட்பாளராக எங்களுடைய இதய தெய்வம் மருத்துவர் ஐயா அவர்களும் ஆசையோடும் மாற்றம் முன்னேற்றம் anbumani ramadoss என்ற முழக்கத்தோடு இன்றைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய வேட்பாளராக உங்களிடம் மாம்பழம் சின்னத்திலே வாக்களிக்குமாறு பொற்பாதங்களை வணங்கி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதற்கு முன்னதாக நான் உங்களுக்கு தெளிவான அறிமுகமானவன். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலிலே pattali makkal katchi தனித்து நின்று இந்த தொகுதியிலே நாற்பத்தி இரண்டாயிரத்தி நானூத்தி இருபத்தி எட்டு வாக்குகளை பெற்ற நான் மீண்டும் தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பாக எனக்கு உங்கள் பொன்னான வாக்குகளை மாம்பழம் சின்னத்திலே அளித்து என்னை வெற்றி பெற செய்யுமாறு உங்களுடைய பொற்பாதங்களை வணங்கி விரும்பி கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். எனக்காக வாக்கு சேகரிக்க வருகை தந்திருக்கின்ற தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய அனைத்து தலைவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியும் என்னுடைய பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பாகவும் நன்றி நன்றி என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.